சென்னையில போன உடனே நான் சொன்னது, அண்ணே நான் அந்த கட்சியில வந்து வெளியேற முடியாம தவிக்கிறேன், கட்சிக்குள்ள வேலையை செய்ய முடியல, உங்கள்ட்ட வந்து சொல்லி அதுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியல, என்னைய கட்சியை விட்டு நீக்குங்க.
அப்பவே சொல்லிட்டீங்க.
அப்பவே சொல்லிட்டேன், கட்சியை விட்டு நீக்குங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் கத்தை எடுத்து வச்சு சத்தியம்.
ம்.
ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி தரேன் கட்சிக்கு, தயவு செஞ்சு என்னை கட்சியை விட்டு நீக்குங்க. யாராவது இப்படி ஒருத்தன் சொல்லுவானா, காசை கொடுத்து கட்சியை விட்டு நீக்குங்கன்னு சொல்லுவானா?
சொல்லவே மாட்டாங்க.
நான் சொல்லியிருக்கேன். ஏன் சொன்னீங்கன்னா, இந்த உங்களை தவிர அந்த மாவட்டத்துல எவனுமே இல்லை. நீங்களே ஒன்றிய செயலாளர், நீங்களே மாவட்ட செயலாளர், நீங்களே தொகுதி செயலாளர், நீங்களே வார்டு கவுன்சிலர், எல்லாமே நீங்களாவே இருந்தீங்கண்ணே. அந்த கட்சி உருப்படாம போனது காரணமே நீங்களே.
அப்படியே பேசிட்டீங்களா?
ஆமா, அப்படியே அவர் முன்னாடி சீமானன் முன்னாடி பேசுறேன்.
அப்ப
வெற்றிக்குமாரனுக்கு எப்படின்னா சின்ன சீமானா வாழ்ந்துருவார். சீமானனை இல்லாட்டி சீமானனை வரும்போது எப்படி கதவை திறந்து விடுறாங்களோ, சீமானனுக்கு எப்படி அறை எடுத்து கொடுக்குறாங்களோ, சீமானனுக்கு எப்படி வந்து உணவுகள் ரெடி பண்றாங்களோ, அது பூராத்தையுமே வெற்றிக்குமாரனுக்கு ரெடி பண்ணணும். ஈவன் எந்த ஊருக்கு போனாலும் வெற்றிக்குமாரன் டீசல் நிற வரையும் நிரப்பி கொடுக்கணும் அவருக்கு. நான் நிரப்பி கொடுத்துருக்கேன். அப்படி இல்லாட்டி அடுத்த தடவை இங்க கூட்டம் நடக்க விட மாட்டார். அண்ணன் தென்மண்டல செயலாளர் அல்லது மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் சே வெற்றிக்குமரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இவர் காட்டாட்டி வழியே எங்களுக்கு தெரியாது. இவர் தான் கூகுள் மேப் நாம் தமிழர் கட்சிக்கு நாசம் பண்ணிட்டு நான் இந்த கட்சியை நாசம் பண்ணிட்டு அழிச்சிட்டு போயிட்டான் சண்டாளன். என்னென்ன அநியாயம் பண்ணாங்கிறீங்க. நான் இன்னமும் சொல்றேன், நான் அவ்வளோ அதாவது உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தன் இந்த கட்சிக்கு உழைச்சேன். இந்த கட்சியை வச்சு சம்பாரிச்சு கொளுத்து தின்னு இந்த கட்சியில நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அஞ்சு மாவட்டத்தை நாசமாக்கிட்டு போயாச்சு. இன்னும் இப்ப வேல்முருகன் கட்சிக்கு போயிருக்கா அப்படின்னா அந்த கட்சியை சர்வநாசமாக்கிடுவா அப்படி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க பொதுமக்கள் எளிமையாக அணுகக்கூடியவர் தான் நல்ல தலைவர், ஒரு எளிமையான தலைவர். ஆனால் கட்சிக்காரனே அணுக முடியாம வச்சிருக்கதான் வெற்றிக்குமாரோட வேலை. மதுரையில ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஒரு இல்லீகலா பிராத்தல கூட்டிட்டு வந்தா எப்படி கூட்டிட்டு வராங்க, அதே மாதிரி தான் ஒளிச்சு வச்சு கூட்டிட்டு போவா அப்படி.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இன்றளவும் நாம் தமிழர் கட்சியில தான் நீங்க பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்பட உங்களுடைய ட்வீட்டுகள் மூலமாகவும் நீங்க சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிட்டீங்க.
நாம் தமிழர் கட்சி தென் மாவட்டங்களை இல்லாம போனது காரணம் வெற்றிக்குமரன்.
இது எப்படி தலைமைக்கு தெரியாம இருந்துச்சு?
தெரியும், கூடவே இருந்த அவர் தான். நீங்க இருங்களேன், வெற்றிக்குமரனுடைய ஒரு திட்டமிடல் எப்படி இருக்கும்னா, சீமானண்ண எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் போறாருன்னா அந்த போறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணுவார்.
ம்.
இப்போ ஒருத்தனை தூக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னா, இப்ப சிவகங்கையில ஒருத்தனை தூக்கணும் முடிவு பண்றாருன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவார், ஒரு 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 அஜெண்டாவை ரெடி பண்ணுவார். எப்படி ரெடி பண்ணுவார்னா, அண்ணே அதாவது அண்ணன் வந்து எப்பவுமே ஒரு மீட்டிங் முடிஞ்சு ஓய்வுல அறையில ஒரு இரவு பத்து மணிக்கு மீட்டிங் முடியுதுன்னா பதினோரு மணியை போல கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு வேட்டி ஈட்டியாக கட்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்து ஒரு சாப்பிட்டு ஒரு காத்தோட்டமாக உட்காந்து பேசிக்கிற நேரத்தில் ரொம்ப நெருக்கமான ஒரு ரெண்டு நபர் மூணு நபர் தான் இருப்பாங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி நேரத்தில் மதுரையில் இருக்கும்போதோ அல்லது மதுரையை சார்ந்த தென் மாவட்டங்கள் இருக்கும்போதோ அந்த இரவு நேரத்தில் தனிமையில் அண்ணன் அப்படி உட்காந்து அமைதியாக பேசியிருக்கல, தூங்குவதற்கு சாப்பிட்டதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் உட்காந்து பேசும்போது அப்படியே லைட்டாக கதையை சொல்லுவார்.
ம்.
அண்ணே போன மாதம் சிவகங்கைக்கு போயிருந்தேனே, காரைக்குடியில் கொடியேத்தணும்னு தம்பியை கூட்டுதான். இதெல்லாம் கதை வெற்றிக்குமார் எப்படி சொல்லுவார் நான் சொல்லி காட்டுறேன்.
ஆஹ் காரைக்குடியில ஒரு பொதுக்கூட்டத்தை கூப்பிட்டாங்கண்ணே. அப்படியே கொடியேத்துறதுன்னு சொல்லியிருந்தாங்கண்ணே. போயிருந்தேனே. போய் பார்த்தானே ஒரு ஐம்பது பைக்கிலண்ணே, ஒரு நூறு தம்பிக்கண்ணே, ஒரு ஐம்பது பைக்குண்ணே, ஒரே மாதிரி சீருடை அணிஞ்சு, ஒரே மாதிரி வாகனத்துல அப்படி ஹெல்மெட் போட்டு, ஒரே மாதிரி அப்படி கொடியை பிடிச்சி, ஒரு ஐம்பது வாகனத்துல நூறு தம்பிகள், ரெண்டு ஒரு பைக்கு ரெண்டு பேரும் மேனிக்கு அப்படியே ஊர்வலமா என்னை கூட்டிட்டு போனா என்னை கொடியேத்த. ஒரு பத்து இடத்துல கொடியேத்தனம்னே. அவ்வளோ ஒரு கட்டமைப்புண்ணே. நாளைக்கு நீங்களே காரைக்குடி தொகுதியில போட்டிட்டால் உறுதியா ஜெயிக்கிறோம்னே. தென் மாவட்டங்கள்ல எந்த தொகுதி ஜெயிக்கிறோம்லே காரைக்குடி தொகுதி ஜெயிக்கிறோம்னே. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புண்ணே. சிறப்பா பண்ணிட்டாங்கண்ணே. எனக்கு உடம்புல சிலுத்துருச்சுண்ணே. இப்ப சொல்லையிலே பாருங்கண்ணே அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில பேசுவா. அப்படி இப்ப பேசின உடனே அண்ணன் நினைப்பாரு, அப்படியாடா சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா வேலை செய்யறாங்கன்னா அருமையா போயிட்டு இருக்குன்னா, என் அதாவது அந்த தொகுதி உறுதியா ஜெயிக்கிறேன். எனக்கே ஒரு ஆசை, நம்ம மாறி மதுரையில இருந்து மதுரை மேற்கு தொகுதியை மதுரை மத்திய தொகுதியில போட்டிக்கிற பதிலா காரைக்குடிக்கு போயிடலாமான்ற அளவுக்கு ஒரு ஆசனை அப்படிம்பார். உடனே திருப்பி அப்படியாடா நல்லா போயிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்லிக்கிருக்கையிலே, ஆனா என்ன அந்த தொகுதியில ஒரே ஒரு சின்னதுனே அந்த காரைக்குடி மாறன்னு உட்காந்துக்கிட்டேனே, அங்க வேலையை செய்ய விடாம தடுக்கிறானே, அந்த தொகுதியை உருப்பட விடாம பண்றானே. எந்த தம்பியை கேட்டாலும் மாறன் தானே எங்களை அப்படி பண்றாரு, மாறன் தானே வேலை செய்ய விட மாட்டாரு, காரைக்குடி மாறன் தானே கட்சியை அழிக்கிறாரு அப்படின்னு பேசுறாங்கண்ணே. அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் என்ன பண்ணாரு உடனே, அப்படியாடா சரி அவனை தட்டி விட்டு வேலை செய்ய சொல்றான், அவனை தூக்கி விட்டுறா அப்படின்றவாரு.
தட்டி விட்டு தூக்கி விடுங்க, அது சீமான் பேசின வார்த்தை தான் அது.
ஒதுக்கி விட்டு போயிரு, தட்டி விட்டுரு, அவனை கலட்டி விட்டுரு, இந்த மாதிரி வார்த்தையில சொல்லிடுவார்.
அது
அவர் அவர் என்ன நினைச்சாரு, இவர் சொல்றது உண்மைன்னு.
ம்
இதுல சீமானன் மேல இருக்க ஒரே ஒரு தவறு என்ன நான் சொல்லுவேன்னா, அப்படியாப்பா இந்த மாறனை வர சொல்லி என்னன்னு பேசுவோம் அப்படின்னு கூப்பிட்டாந்து காரைக்குடி மாறனை கூப்பிட்டு, என்னப்பா தம்பி இந்த வெற்றிக்குமார் எப்படிலாம் சொல்றா, அப்படி வெற்றி நீ இவன் மேல ப குறை சொன்னாங்களே அந்த தம்பி ஒரு பத்து பேர்த்த வர சொல்லிடு, மாறன் நீயும் வந்துரு, தம்பி என்னென்ன மாறன் செய்யறாரு சொல்லுங்க, சரி மாறா இதுக்கு என்ன பதில் சொல்ற, ரெண்டு பேத்துல உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல யார் சொல்ற உண்மை யார் சொல்ற பொண்ணு, சரி நீ இனிமேல் இந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யாத, தம்பிகளா நீங்க இந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யாத, வெற்றி இதை பூரா கண்காணிச்சு போயிட்டு வா இப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த கட்சி நல்லா இருந்திருக்கும்.
புரியுது எனக்கு.
இவர் முழுசா சீமானனே முழுசா வெற்றிக்குமாரனை நம்பிடுவார். இப்ப என்ன ஆயிருது, அந்த மாறன் என்னடா அப்படி பண்றேன், அவனை தூக்கிறான் அவனை. இவர் உடனே இதை பயன்படுத்திட்டு அந்நியத்துல கால் பண்ணி தலைமையில சொல்லிடுவார், நாளைக்கு மாறனை நீக்கல் கடிதம் ரெடி பண்ணுங்க. அவங்க நீக்கல் கடிதம் ரெடி பண்ணி போட்டுருவாங்க. இப்ப இந்த கடிதம் சம்பந்தமா காரைக்குடி மாறன் என்ன செய்வாரு, சீமானனை தொடர்பு கொண்டு பேசலாம்னு நினைப்பாரு.
சீமான தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுவார்.
இப்ப நைட்டு நம்ம இப்படி சொல்லிட்டா நீக்கிட்டாங்களே அப்படிங்கிறக்கா அவர் என்ன பண்ணாரு, இழுத்து பிடிக்கணுங்கிறக்கா, ஏன்டா எனக்கு தெரியாதா காரைக்குடியில் என்ன நடக்குன்னு தெரியாதா, நீ என்ன செய்யற எனக்கு தெரியாதா, வைடா போன அப்படின்னு காரைக்குடி மாறனை திட்டிடுவாரு இவர்.
முடிவை முதலே எடுத்துட்டு காரணத்தை பின்னாடி சொல்றது.
ஆனா உண்மையிலே அந்த முடிவுல சீமானனுக்கு மனப்பூர்வமா இருக்காது. சீமானனுக்கு அந்த முடிவுல ஒரு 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 என்ன சொல்றது முழு ஈடுபாடோ முழு ஆதரவோ கிடையாது.
ம் ம்
இது வெற்றிக்குமரன் சொன்னதுக்காக அந்த நேரத்துல நம்ம சொல்லுவோம் எவரா அவனை ஒதுக்கி விடுறா அப்படின்னு சொல்றோம்ல.
சுயமா எடுத்த முடிவு கிடையாது.
சுயமாவோ உறுதியாவோ இறுதியாவோ எடுத்த முடிவு இல்லை. வெற்றிக்குமரன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, அந்த குற்றச்சாட்டுக்கு தற்காலிகமா சரி நீக்கி விடுறான்னு சொன்னது. இது இப்ப வெட் அதை ரா மாறன் என்ன செஞ்சிருக்கான்னு நேரடியா போய் உட்காந்து பேசி, ஆனா எப்படின்னாக்கா சரி விட்றா போடா பாத்துக்கலான்றாரு. இவர் இந்த உடனே இப்படி அறிக்கையை விட்டு விட்டாரே, நம்மளை நீக்கணும்னு சொல்லிவிட்டாரே, பொறுப்புல இருந்து நீக்கி விட்டாரேன்ட்டு ஒரு ஃபோன் பண்றாருல, அந்த கோவத்திலையும் வேகத்திலையும் சீமானனுக்கு ஃபோன் பண்ணுவார். சீமானன் இப்படி சொல்லுவார். இப்ப மாறனு சீமானனு முட்டிக்கிடுவாங்க,
இந்த இடத்துல நம்ம மாறன் எடுத்து சிவசங்கரன் வச்சு பாத்துக்கலாமா?
அவ்வளவுதான். அங்கே காரைக்குடி மாறன், நீங்க நத்தம் சிவசங்கரன். இப்ப எனக்கு சொன்னீங்கன்னாக்கா அது சுயநலத்துக்காக சொன்னானு என்னைய, இது உண்மையும் கூட. இப்ப நான் சொன்னது வெறும் உதாரணம் மட்டுமல்ல, நத்தம் சிவசங்கரன் எப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டனோ அதே மாதிரி காரைக்குடி மாறன் என்ற ஒரு காரைக்குடி மாறனுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த வீடியோல பேசுறதுனால கூட அவர் இதை இதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், நெகட்டிவா எடுத்துக்கலாம், இல்லாட்டி என்னை பத்தி ஏன் பேசுனேன்னு கூட கேட்கலாம். ஆனால் நான் சொல்ல வேண்டிய கருத்து நான் சொல்றேன். என்னை போன்றே வெற்றிக்குமரனால் பாதிக்கப்பட்ட நபர், வெற்றிக்குமரனை விட அதிகமாக தமிழ் தேசியத்துக்கு உழைத்த நபர் எனக்கு தெரிஞ்சு. இந்த கருப்பு சட்டையும் கருப்பு கரை வச்ச வேட்டியும் கட்டிட்டு திரிவாங்க முதல் திராவிடர் கழகம்லாம். அது மாதிரி காலத்துல இருந்து பெரியார் திராவிடர் கழகத்துல நான் கோயம்புத்தூர்ல இருக்கிற காலத்துல இருந்து நான் அவரை பார்த்திருக்கேன். அதனால வந்து நல்ல அருமையான களப்போராளி. இப்பவும் ஒரு ஆள் இறங்கி சிங்கிள் ஆளா இறங்கி நின்றாருன்னா உடனே பசங்களுக்கு ஃபோன் பண்ணா குறைஞ்சபட்சம் நூறு பசங்க அவர் கூட வருவாங்க. வெற்றிக்குமரனுக்கு மாறனை பிடிக்காமல் போனது காரணம் ரெண்டு. ஒன்னு, அங்கே சுயமா ஒரு தலைவனா உருவாகி வந்தார். நாம் தமிழர் கட்சிக்குள்ள சிவகங்கை மாவட்டம்னாலே காரைக்குடி மாறன்ற அளவுக்கு வளர்ந்தார். அது அவருக்கு பிடிக்கல. ரெண்டாவது, அவர் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க. காரைக்குடி மாறன் என்ன செய்வார், சின்ன பசங்களா இருந்தாலும் கட்சிக்குள்ள அவனுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே அந்த இடத்துக்கு போயிடுவார். அப்பவே போவார், அந்த பசங்களுக்கு பக்கவலமா நிப்பார், அவங்க குடும்பத்துக்கு ஆதரவா இருப்பார், காவல் நிலையத்துக்கு போவார், எஸ்பி டிஎஸ்பி எல்லாத்தையும் எதிர்த்து பேசுவார், எல்லாத்தையும் கேள்வி வைப்பார். கலெக்டர் முன்னாடியோ கூட உட்காந்து கூட ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்கக்கூடிய திராணி உள்ள ஒரு நபர். அது வெற்றிக்குமரனுக்கு பிடிக்காது. இன்னொன்னு, வெற்றிக்குமரன் என்ன வெற்றி நல்லா இருக்கான்னு கேட்பார். இப்ப நம்மளுக்கு நிகரா ஒருத்தர் வந்து வெற்றி நல்லா இருக்கான்னு கேட்டா அவனை விடலாமா கட்சிக்குள்ளேன்னு, என்னையவே பேர் சொல்லி கூப்பிடுறியா, என்னையவே பேர் சொல்லி கூப்பிடுறியா, என்னைய விட நீ பெரிய ஆளா வளர்ந்து வர்றியா?
நமக்கு ஈக்குவலா அப்படின்ற ஒரு தாண்மை வருதா? ம்.
வெற்றிக்குமரனுக்கு எப்படின்னா சின்ன சீமானா வாழ்ந்துருவாரு. சீமானனை இல்லாட்டி சீமானனை வரும்போது எப்படி கதவை திறந்து விடுறாங்களோ, சீமானனுக்கு எப்படி அறை எடுத்து கொடுக்குறாங்களோ, சீமானனுக்கு எப்படி வந்து உணவுகள் ரெடி பண்றாங்களோ, அது பூராத்தையுமே வெற்றிக்குமரனுக்கு ரெடி பண்ணணும். ஈவன் எந்த ஊருக்கு போனாலும் வெற்றிக்குமரன் டீசல் நிற வரையும் நிரப்பி கொடுக்கணும் அவருக்கு. இதுதான் நான் செஞ்சிருக்கேன், நான் நிரப்பி கொடுத்துருக்கேன். அப்படி இல்லாட்டி அடுத்த தடவை இங்க கூட்டம் நடக்க விட மாட்டார். இவர் வராட்டி கூட்டமே நடக்கக்கூடாது. புரியுதுங்களா? இன்னொன்னு செய்வார் என்ன தெரியுமா, ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டத்துல மாவட்ட அளவிலான வாட்ஸ்அப் குரூப்ல மட்டும் அவர் இருக்க மாட்டார். அவர் ஒரு தென்மண்டல செயலாளர், ஒரு மாவட்ட அளவில் அஞ்சு மாவட்டம் கையில அஞ்சு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு குழு உருவாக்கி கூட அதுல இருக்கலாம். மாவட்ட அளவுல இருக்க குழுவுல இருப்பாரு, தொகுதி அளவுல இருக்கக்கூடிய குழுவுல இருப்பாரு, மண்டல அளவுல இருக்கக்கூடிய குழுவுல இருப்பாரு, ஒரு தொகுதியில இருக்கக்கூடிய ஒன்றியத்துல இருக்கக்கூடிய குழுவுல கூட நான் இருக்கணும்னு நினைப்பார். இப்போ உங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட் ஒரு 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 ஸ்ட்ரக்சர் வச்சுங்க, அதாவது த்ரூ ப்ராப்பர் சேனல் சொல்லுவோம், ஒரு படிநிலை, ஒரு மாநில பொறுப்பு, ஒரு மண்டல பொறுப்பு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பு, ஒன்றியம், தொகுதி, ஒன்றிய, நகரம், இப்படி இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ ஒரு ஒன்றியத்துல ஒரு கூட்டம் நடக்குது, திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம் ஒன்றியத்துல ஒரு கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தை நடத்துறவர் ஒரு ஒன்றிய செயலாளர். முறைப்படி அவர் என்ன ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கணும், பேரா இருந்தாலும் புகைப்படமா இருந்தாலும் எப்படி போட்டிருக்கணும், ஒரு மாநில பொறுப்பாளர், அடுத்து வந்து ஒரு மண்டல பொறுப்பாளர், அடுத்து தொகுதி பொறுப்பாளர், ஒன்று மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி, ஒன்றியம், நகரம், கிளை, இவங்களையெல்லாம் போட்டு தானே போடணும்.
நகரம். ம்.
இவங்க எல்லாரும் போட்டாதையும் போட்டு வெற்றிக்குமரனை போட்டா மட்டும் போடாட்டி நாளைக்கே அவன் பொறுப்பும் போயிரும், கூட்டமா அடுத்து நடத்த முடியாது, கட்சி வேலையும் செய்ய முடியாது. மாறாக இவங்க யார் போட்டாலும் தேவையில்லை, கூட்டம் நடத்துறவன் வெற்றிக்குமரன், இவங்க ரெண்டு பேரும் போட்டா மட்டும். இதெல்லாம் உண்மையிலே நடந்திருக்கு. இது ரெண்டையும் மட்டும் போட்டு நடத்தினா கூட்டம் நடக்கலாம், யார் இடையில இருக்க யாரும் கேள்வியா கூடாது. வெற்றிக்குமரன் புகைப்படத்தை போட்டு விட்டால் ஒரு கிளை செயலாளர் வெற்றிக்குமரனுடைய புகைப்படத்தை போட்டு ஒரு கூட்டம் நடத்திட்டாருன்னா அங்கே இருக்க நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ தொகுதி செயலாளரோ மாவட்டமோ மண்டலமோ யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன் வெற்றிக்குமரன் போட்டா போட்டாச்சு, சரி இதுனாச்சும் பரவாயில்ல. ஒரு செய்தி போடுறேன், ஒரு ஒன்றிய செயலாளர் செய்தி போடுறேன், வெறுமனை செய்தி போடக்கூடாது. வரக்கூடிய பா பாத யாத்திரை போறக்கூடிய பக்தர்களுக்கு நீர்மோர் பந்தல் ஒரு இடத்துல போடுறோம், ஆகவே உறவுகள் கலந்துக்கங்க, இப்படிக்கு நத்தம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், இப்படி போடக்கூடாது.
இவருடைய வழிகாட்டலின்படி நாங்க
கரெக்டா பிடிச்ச நீ பயங்கரமான அரசியல் தம்பி, கரெக்டா பிடிச்சாதான். அண்ணன் தென்மண்டல செயலாளர் அல்லது மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் சே வெற்றிக்குமரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இவர் காட்டாட்டி வழியே எங்களுக்கு தெரியாது. இவர் தான் கூகுள் மேப் நாம் தமிழர் கட்சிக்கு நாசம் பண்ணிட்டு நான் இந்த கட்சியை நாசம் பண்ணிட்டு அழிச்சிட்டு போயிட்டான் சண்டாளன். அண்ணன் வெற்றிக்குமரனுடைய வழிகாட்டுதலின்படி ஏற்பாடு செய்யப்பட்ட நீர்மோர் பந்தல், நீர்மோருக்கு உப்புக்கள் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன். என்னென்ன அநியாயம் பண்ணாங்கிறீங்க. நான் இன்னமும் சொல்றேன், நான் அவ்வளோ அதாவது உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தன் இந்த கட்சிக்கு உழைச்சேன். இந்த கட்சியை வச்சு சம்பாரிச்சு கொளுத்து தின்னு இந்த கட்சியில நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அஞ்சு மாவட்டத்தை நாசமாக்கிட்டு போயாச்சு. இன்னும் இப்ப வேல்முருகன் கட்சிக்கு போயிருக்கா அப்படின்னா அந்த கட்சியை சர்வநாசமாக்கிடுவா அப்படி. எனக்கு நல்லாவே தெரியும். இங்க இருக்க நம்ம கட்சிக்குள்ள இருக்கேன்னு நினைக்கிறாங்க, சிவசங்கரன் வந்து வேல்முருகன் கட்சிக்கு போயிருவார். நான் எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஆள் இருக்கிற இடங்கிறது ஆம உந்த வீடு மாதிரி, அது விளங்கவே விளங்க விட மாட்டான் அப்படி. அதனால எனக்கு நல்லா தெரியும், இவர் இருக்கிறனாலே இந்த பக்கம் போகவே மாட்டோம், யாருமே போக மாட்டோம். அண்ணன் வேல்முருகன் நல்ல மனுஷன், அவர் உண்மையிலே நல்லா இருக்குன்னு அந்த கட்சி நல்லா இருக்குன்னு நினைச்சாங்க முதல் இந்த மாதிரி ஆளை கிட்டக்கே வைக்காதீங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வேல்முருகன் நான் இதை சொல்றேன், வெற்றிக்குமரன் எப்ப உள்ள வந்தாருன்ற தேதியை வச்சுக்கோங்க. ஏற்கனவே வெற்றிக்குமரன் வர்றதுக்கு முன்னாடி திண்டுக்கல்ல, மதுரையில, தேனியில, சிவகங்கையில எல்லாம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவுனாச்சும் இருந்திருப்பாங்க. அந்த கட்சிக்காரங்களை எல்லாத்தையுமே வெற்றிக்குமரன் உள்ள வந்த குறைந்தபட்சம் ஓராண்டுக்குள்ள விரட்டி விட்டுருவாரு. அப்ப மதுரைக்கு அண்ணன் சீ இப்ப மற்ற ஊர்களெல்லாம் போனீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உம் சீமானண்ணன் வர்றாருன்னா குறைந்தபட்சம் இப்போ கோயம்புத்தூர் போங்களே, நான் கோயம்புத்தூர்லேயே ஆரம்ப எனக்கு ஆரம்ப காலகட்ட அரசியலுங்கிறது கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சீமானண்ணன் வர்றாருன்னா விமான நிலையத்துக்கு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு காரணச்சும் போகும். அதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றாருனாக்க ஒரு ஒரு வரவேற்பு.
பிரம்மாண்டத்தை காட்டுறோம்.
ஆமா, பிரம்மாண்டன்றோட குறைந்தபட்ச வரவேற்பானாச்சும் இருக்கும். இதே ஐயா ஸ்டாலின் வர்றாருன்னா ஒரு போக்குவரத்தை நிப்பாட்டி போட்டுருவாங்க.
ஆமா.
நம்ம குறைந்தபட்சம் ஒரு பத்து வாகனத்துல போற தப்பு இல்லை. எனக்கு அது அதுவே பெருசா நான் இது பண்ண மாட்டேன், ஆனால் போக தப்பு இல்லை. ஏன்னா அப்பதான் அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு உணர்வு வரும், நம்ம போறோம், நம்ம அண்ணனை ரிசீவ் பண்றோம், அவரை பார்க்குற எளிமையை அணுக முடியுதுல. நீங்க பொதுமக்கள் எளிமையை அணுகக்கூடியவர் தான் நல்ல தலைவர், ஒரு எளிமையான தலைவர். ஆனால் கட்சிக்காரனே அணுக முடியாம வச்சிருக்கிறதே வெற்றிக்குமரோட வேலை.
அண்ணா, ஆ
இப்ப இருங்க நான் சொல்லிடுறேன். இதே மதுரைக்கு வந்தீங்கன்னா மதுரையில ஏர்போர்ட்ல இருந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இல்லீகலா பிராத்தல கூட்டிட்டு வந்தா எப்படி கூட்டிட்டு வராங்க? இதை விட இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் ஒளிச்சு வச்சு கூட்டிட்டு போவா. அப்படி சீமானனை வரையில் நீங்க போய் பாருங்க, மதுரையில மூணு கார் நாலு கார் கூட வராது. இந்த நாலு கார் யார் தெரியுமா? இந்த சின்ன சீமானா வெற்றிக்குமாரனை பாக்குறாங்க பாத்தீங்களா? சீமானனை போயிட்டாக்க சீமானனை போயிட்டாக்க வெற்றிக்குமாரோட செல்ஃபி எடுப்பாங்க.
ஒரு கேங்கு.
சீமானை போயிட்டாக்க வெற்றிக்குமாரனை காது கரவை திறந்துடுவாங்க. சீமானை போயிட்டாக்க வெற்றிக்குமாரனுக்கு சோறாக்கி போடுவாங்க. இந்த குரூப் ஒரு குரூப் இருக்காங்க, சின்ன சீமானா வெற்றிக்குமாரன் வச்சிருப்பாங்க. அவர் அதை விரும்புவார். அந்த குரூப் மட்டும்தான் சீமானா போக முடியும், பார்க்க முடியும், அவர் அறையில தங்க முடியும், அவர் அறையில உட்காந்து சாப்பிட முடியும். இது எல்லாமே அப்படி ஒரு குரூப் வச்சிருப்பா. அப்படி புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன், ஏன் புதுசா வர்றேன் என்ன செய்ய போறேன், என்னது?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணா. அதாவது அவரே இதை பத்தி பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆ
எல்லாரும் வந்து சீமான் நீங்க வந்து கண்ணில் காட்ட மாட்டீங்க, மறைச்சு வச்சிருக்கீங்க, பூட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
ஆனா அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நான் வந்து சீமான் அவருக்கு பர்சனல் பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
இப்ப இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டார் இருக்காங்க தமிழ்நாட்டுல, ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்காரு, விஜய் இருக்காரு. அவரை நீங்க எளிதில் அணுக முடியுமா?
ஆ
அப்படி அணுகிற மாதிரி வச்சீங்கன்னா அவர் உங்களுக்கு எளிமையா போயிருவாரு. அப்ப நீங்க பாக்குறது கஷ்டமா இருக்கும் போதுதான் அவர் ஒரு பெரிய தலைவர் பிம்பம் வரும். அந்த பிம்பத்தை கட்டமைச்சவன் நானே தப்பா பேசுறீங்கன்றாரு. அதுக்கு
இப்ப நயன்தாரா போய் ஒரு கடை திறப்பு விழாவில் கூட்டின கூட்டமும் சீமானனுக்கு வர்ற கூட்டமும் ஒண்ணுன்னு திமுக காரங்க பேசினாங்க பாத்தியா?
அது மாதிரி இருக்க அந்த பேச்சு. நான் வேணா ஒண்ணு செய்யறேன், பவர் ஸ்டார் சீனிவாசனை தர்றேன், நீ பூட்டியே வச்சுக்க ஒரு பத்து வருஷத்துக்கு பிராண்டா மாறிடுவா அப்படியா?
இல்ல,
ஏங்க சீமானே ஒரு மக்கள் தலைவன், மக்களை சந்திக்கணும், மக்கள் எளிமையா சீமானை சந்திக்கணும்.
காமராஜர் மாதிரி வழியில போகணும்.
ஆஹ் அதான் நான் என்ன சொல்றேன், காமராஜர் மாதிரி போகணும்னு நினைச்சா அன்னைக்கு செல்ஃபி எடுக்கணும்னு கூடுவாங்க.
ம்
நான் என்ன சொல்ல வர்றேன், ஒரு ஒரு சீமானே வந்திருக்காரு, ஒரு நிகழ்வு முடிக்கிறாரு, அறைக்கு போறாரு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாரு, திரும்ப மாலை நேரம் எந்திரிக்கிறாருன்னா கட்சிக்காரன் வருவேன், பத்து பேர் புகைப்படம் இருக்குன்னு நினைப்பேன்.
ம்
அவன் ஃபோனில் ஸ்டேட்டஸாக வைப்பேன், ஒரு நேரம் வந்து ப்ரொஃபைல் பிக்சராக வைப்பேன், டிபியாக வைப்பேன், ஒரு நேரம் போய் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் அப்படி போடுவேன், வீட்டில் பக்கம் படமாக மாட்டி வைப்பேன், அவன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா ஃப்ளெக்ஸில் அந்த அண்ணனோட சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை போடுவேன். இதுதானங்க கட்சிக்காரனுக்கு ஒரு அங்கீகாரம்.
மக்களோட மக்களை இணையிற வாய்ப்பு அங்கீகாரம் தான்
ஆ கட்சிக்காரன் என்ன நினைப்பேன், முத நான் நான் எங்க அண்ணனை நேரடியாக பார்த்துருக்கேன், நேரடியாக புகைப்படம் எடுத்திருக்கேன், எங்க அண்ணன்ட்ட நேரடியாக தொடர்புல இருக்கேன், எனக்கு ஒண்ணுனா சீமானே வருவார். அதுதானங்க எளிமையான தலைவனுக்கு ஒரு அடையாளம்.
நிச்சயமா. அந்த பாண்டிங்கை தான் உருவாக்கும்.
நீ ஆ அதானே, நீ என்ன பூட்டி பூட்டி வைக்கிறதுக்கு என்னங்க அது? அவரை சீமான் நடிகையா? புரியுதுங்களா? இவர் இப்படி செய்ய வந்தாங்க அந்த அஞ்சாறு மாவட்டத்துல கட்சிக்காரன். நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்துல கட்சி ஆரம்பிச்சனோட வைங்க, பத்துல இருந்தவனை விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த வேட்பாளர் இன்னைக்கு இருக்கானா தென் மாவட்ட தென் மாவட்டங்கள்ல? அவன் இல்லைன்னா அது காரணம் வெற்றிக்குமாரன் தான். ஒண்ணு கட்சியை விட்டு போயிருப்பேன், செத்தே விட போயிருப்பேன்.
வெளியே போயிட்டு அதை கம்ப்ளைண்டா வைக்கிறாரு ஐயா. அப்ப இருந்தவங்க ஏன் இப்ப இல்ல, அதுக்கு சீமான் தான் காரணம்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கு சீமான் தான் காரணம் திருப்பி விடுறாரு.
ஏங்க நான் வெற்றிக்குமாரனே காரணம்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேட்பாளர்கள் பூராமே வந்து வேட்பாளர்களை பூரா ஒரு ஜூம் மீட்டிங்ல சீமானே கேள்வி கேட்கிறாரு. அப்ப வெற்றிக்குமார சொல்றாரு, எனக்கெல்லாம் ஆளே இல்லைனே பிரச்சாரத்துக்கு போக, தப்படிக்கிறவங்க நாலு பேருனே, என் சொந்தக்கார ஒரு நாலு பேருனே, நானும் என் குடும்பம்னே, மொத்தமே பத்து பேர் தானே பிரச்சாரத்துக்கு போனோம்னாரு. நான் அதே ஜூம் மீட்டிங்ல வரைக்கும் நானே கேள்வி கேட்டேன், அண்ணே பத்து பேர் நீங்க நீங்க தான் சொல்றீங்க பத்து பேர் தான் உங்களுக்கு வந்தாங்கன்னு, அந்த மாவட்டத்தை கட்டமைச்சது யாருன்னு, அந்த மாவட்டத்தில் இருக்க உயரிய பொறுப்பாளர் யாருன்னு, இருக்கிறதுல மேல்பட்ட பொறுப்பாளர் யாருன்னு, யாருன்னு பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், சாலை மறியல், முற்றுகை எல்லாத்தையும் முடிவு செஞ்சது யாருன்னு, அந்த மாவட்டத்தில் இருந்த உங்களை தவிர அந்த மாவட்டத்தில் எவனுமே இல்லை.
அவர்தான்.
நீங்களே ஒன்றிய செயலாளர், நீங்களே மாவட்ட செயலாளர், நீங்களே தொகுதி செயலாளர், நீங்களே வார்டு கவுன்சிலர், எல்லாமே நீங்களாவே இருந்தீங்கண்ணே. அந்த கட்சி உருப்படாம போனது காரணமே நீங்களே.
அப்படி பேசிட்டீங்களா?
ஆமா, அப்படியே அவர் முன்னாடி சீமானே முன்னாடி பேசுறேன்.
அப்ப கோவம் வருமா வராதா அவருக்கு?
ஆஹ் இதை விட இன்னொன்னு சொல்லவா, இங்க இந்த விஷயம் தெரிஞ்ச யாரான்னு சொல்றேன். சீமானண்ணே ஒண்ணு, ராவணண்ணே ஒண்ணு ரெண்டு, வெற்றி குமரன் ஒன்று மூணு, புகழேந்தி மாறன் நாலு, வழக்கறிஞர் சுரேசனே ஒன்று அஞ்சு. இந்த அஞ்சு பேர், நான் ஒன்று ஆறு பேர். இந்த ஆறு பேர் ஒரு கூட்டம். சென்னையில தம்பி அலுவலகம்னு திரைப்பட அலுவலகம் ஒன்று இருக்கு. அந்த அலுவலகத்துல மாடியில இந்த மீட்டிங் நடக்குது. எனக்கும் வெற்றிக்குமரனுக்கு ஒரு பஞ்சாயத்து. நான் போன உடனே என்ன பண்றேன், இது எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கும்னு நினைக்கிறேன், இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டம். அப்பதான் வேட்பாளர் அறிவிச்சது. அப்ப போறேன். போன உடனே நான் சொன்னது, அண்ணே இந்த அஞ்சு மாவட்டம் தென் மாவட்டங்கள்ல இருக்க அஞ்சு மாவட்டம் நாசமா போறதுக்கு வெற்றிக்குமார் தான் காரணம். ஆப்போசிட்ல தான் உட்காந்துருக்காரு. இந்த வீடியோ பாக்குற நான் சொன்ன பேர்கள் எல்லா பேத்துக்குமே தெரியும். நான் சொன்னது இவர் தான் காரணம். இவர் இருக்கிறது இந்த அஞ்சு மாவட்டம் உருப்படாது. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யுங்க. நான் அந்த கட்சியில வந்து வெளியேற முடியாம தவிக்கிறேன். இந்த கட்சியை விட்டு என்னால இவர் செய்யற கொடுமையும் தட்டி கேட்க தட்டி கேட்டு தட்டி கேட்டு பகையாகுது. கட்சிக்குள்ள வேலையை செய்ய முடியல. உங்கள்கிட்ட வந்து சொல்லி அதுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியல. என்னைய கட்சியை விட்டு நீக்குங்க.
அப்பவே சொல்லிட்டீங்க.
அப்பவே சொல்லிட்டேன், கட்சியை விட்டு நீக்குங்க.
ம்
ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் கத்தை எடுத்து வச்சு சத்தியம்.
ஐம்பதாயிரம் ரூபாய் கத்தை எடுத்து வச்சு ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி தரீங்க கட்சிக்கு, தயவு செஞ்சு என்னை கட்சியை விட்டு நீக்குங்க. யாராவது இப்படி ஒருத்தன் சொல்லுவானா, காசை கொடுத்து கட்சியை விட்டு நீக்குன்னு சொல்லுவானா?
சொல்லவே மாட்டாங்க.
நான் சொல்லியிருக்கேன். ஏன் சொன்னீங்கன்னா வெற்றிக்குமார் அநியாயம் தாங்க முடியல, வெற்றிக்குமார் அட்டூழியம் தாங்க முடியல, வெற்றிக்குமாரன் கட்சியை நாசப்படுத்தி முடிச்சிட்டா அப்படி. அதனால ஒண்ணு வெற்றிக்குமார் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்களை கட்சியை விட்டு நீக்கி விடுங்க, இல்ல எங்க மாவட்டத்தை சுயமா நாங்க களப்பணி செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அவரு டே போடா, எடுத்துட்டு காசு எடுத்துட்டு போடா, நான் அவனை பாத்துக்கிறேன்டா, நான் சொல்றேன்டா, இனிமேல் வெற்றியா அவர் கண்டிக்கிறார். நான் ஒரு சில காரணங்களா சொன்னேன், அதை பூரா சொல்லி கண்டிக்கிறாரு. கண்டிச்சுட்டு நீ போடான்னு சொல்றாரு. நான் என்ன பண்றேன்? அப்புறம் கொஞ்சம் சமாதானம் ஆயிரம்னு வச்சுக்கல. அப்புறம் அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் அதை மீறி பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல, சரிண்ணே அப்படின்ட்டு இது பண்றேன். அப்புறம் எனக்கு ஒரு சில வேலைகள் திட்டங்கள்லாம் சொல்றாரு. சரிண்ணே அதை சரிண்ணேட்டு கிளம்புறேன். அப்படி கிளம்பும் போதுதான் அவர் சொன்னது, இப்பவே போ, நீ தான் வேட்பாளர். முதல் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முதல் முதலில் அறிவிக்கப்பட்ட ஆண் வேட்பாளர். அதுக்கு முன்னாடி பெண் வேட்பாளர் சீதாலட்சுமி அக்காவை அறிவிச்சிட்டாங்க.
ம்.
ஆண் வேட்பாளர் நான் என்னை தான் அறிவிக்கப்பட்டது. இப்பவே போ, நான் சொல்றதான் அறிவிப்பு, நீ நத்தம் தொகுதி வேட்பாளர், இப்பவே போ, இப்பவே போஸ்ட் அடி, இப்பவே பிளக்ஸ் அடி, இப்பவே போய் வேலையை பாருன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த வெற்றிக்குமாரை தடுத்து விட்டுருவாருன்னு போறங்கிற.
அந்த ஒரு உத்வேகத்தோட வந்திருப்பீங்க. ஆ.
சரி நான் கிளம்புறேன், இந்த ஐம்பதாயிரம் எடுத்துட்டு போடான்னு கொடுக்குறாரு. நான் என்ன பண்றேன், என்னை கொண்டாந்து கொண்டாந்து கட்சிக்கு நிதியா வச்சுங்கன்னு கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆமா, அவர் என்ன பண்றாரு, இதை நான் வாங்கினா நல்லா இருக்காது இந்திரா அப்படின்ட்டு ராவணன்கிட்ட கொடுத்து கட்சியினுடைய பொருளாளர் அப்பா அவர் தான், இந்தப்பா பொருளாளர் நீயே காசு வச்சுக்க பண்ணிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அவர் கையில, நான் அண்ணன்ட்ட கொடுத்ததை அவர் அப்படியே பொருளாளர் கொடுக்குறாரு. கூட்டங்களை எல்லாருமே கிளம்புறோம். அப்பவே போய் வடபழனி கோயில சாமியை கும்பிட்டு உடனே இங்க இது பண்றேன், போஸ்ட் அடிக்கிறாங்க, ஃபிளக்ஸ் அடிக்கிறாங்க, எல்லாமே ஓடுது.
சினிமா சீன் மாதிரி இருக்குண்ணே, எல்லாமே பரபரப்பா நடக்கிற மாதிரி இருக்கு.
ஆ போய்கிட்டு இருக்கு. இந்த போஸ்ட் அடிச்சாச்சு, ஃபிளக்ஸ் அடிச்சாச்சா. இப்போ அங்கிருந்து நான் இங்க வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஃபோன் பண்றாரு வெற்றிக்குமார், போஸ்ட் அடிக்கிற. ஏன்னா சீமானே அதுக்கு இந்த ஆள் இப்படி செய்வார்னு தெரிஞ்சதே இப்பவே போ போஸ்ட் அடி, இப்பவே போ ஃபிளக்ஸ் வையினாரு.
முதல்லயே
அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் இவர் சொல்ல ஃபோன் பண்ணி, தம்பி நான் வந்து இப்ப அண்ணன் சொல்லிட்டாரு, இருந்தாலும் நான் வர்றேன், வேட்பாளர் அறிமுகப்படுத்துறேன். நீ அண்ணனே சொல்லிட்டாரு, நான் வேட்பாளர், நீ என்ன அறிமுகப்படுத்துற? புரியுதா? இதுதான் இந்த ஆளோட எச்ச புத்திங்கிறது இதுதான். ஏன்னா அண்ணன் நான் வர்றேன், நான் வந்து உனக்கு வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு ரெடி பண்றேன், அதனால நீ என்ன கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி முடக்குறாரு.
வேலையை மொ வேலையை முடக்க பாக்குறாங்களா? ம்.
எப்ப இந்த போஸ்டீஸ்ல அடிச்சதுக்கப்புறம் புரியுதா? மதியானம் இது நடக்குது, சாயங்காலமே அங்கிருந்து சொல்லிட்டு அங்க நான் இருக்கும் போதே இது இப்படி ஒரு ஃபோன் பண்றாரு. இப்ப போஸ்ட்ல அடிச்சு எல்லா பக்கம் பிரிச்சு கொடுத்தாச்சு. ஒட்ட போனவங்கள்ட்ட போய் இப்ப இப்போ ஒரு ஏழு மணி ஆகி போச்சு, ஒரு மாலை ஏழு மணியை போல தகவல் சொல்றாரு. ஒட்டுறதுக்கு எல்லாருமே கிளம்பி ஒரு ஆறு மணி அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப மதிய ஒரு ஒரு காலையில ஒரு பதினோரு மணிக்கு மீட்டிங் முடியுது சொல்றோம். சொன்ன உடனே ஃபிளக்ஸ் அடிச்சாச்சு. அடிச்சு கிடிச்சு வந்து இது அங்கே இங்கே ஃபிளக்ஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதை போல அந்த அடுத்து நிப்பாட்டி விட்டாரு. நான் வந்து அறிமுகப்படுத்துறேன், அதுக்கப்புறம் செய்யணும். சரி, எதுக்கு இந்த ஆள்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு வரட்டுமேனு அதை விட்டோம். அதுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆக்கிறாரு. ஆக்கிட்டு என்னகிட்ட சொல்லவே இல்லை. நத்தம் சட்டமன்ற தொகுதியில நத்தம் இருக்கு, அந்த பக்கம் சாணார்பட்டி இருக்கு, ரெண்டுக்கு நடுவில் கோபால்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அந்த ஊர்ல கலந்தாய்வு போடுறதுக்கு என்னை அறிமுக விழா வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாரு. எனக்கு தகவலே தெரியாது. இவரா ஒரு கேங் வச்சிருக்காரு, அவர் ஒரு குரூப் வச்சிருப்பார். அந்த குரூப் கிட்ட சொல்லி அவர் ரெடி பண்ணிட்டாரு. ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு செய்தி இல்லை, அங்க வெளியில ஒரு ஃபிளக்ஸ் இல்லை. ஒருவேளை அங்க கூட்டம் கூடனா அங்க ஒரு டீ கூட ரெடி பண்ணல. ஆனா ஒரு ஹால் மட்டும் முடிச்சிட்டாங்க.
வேட்பாளரான எனக்கு தெரியாது வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்க போறது.
நீங்க போகவே இல்லையா?
வேட்பாளர் அறிமுக கூட்டம் இந்த தேதியில வைக்கிறேன் தம்பி, நீ இந்த தேதியில எந்த ஊர்ல இருக்க, நீ வந்துருவியா வரமாட்டியா, எந்த இதுவுமே கேட்டுக்கறல. நானே Facebookல பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நம்மளுக்கு தானே அறிமுக கூட்டம்னு
அதாவது உங்களை வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, உங்களுக்கு தகவலும் தெரியாது, நீங்களும் போகல. அப்ப யாருக்கு தான் அறிவிச்சாங்க? எதை வச்சு அறிவிச்சாங்க?
சீமானே அறிவிச்சிட்டாரு.
ஆமா.
இப்ப இவர் ஒரு அறிமுகம் பண்றாரா தொகுதிக்குள்ள, சரி அதையாச்சும் பண்ணி தொலைங்கிறியா, அதை என்னகிட்ட தானே இடம் எந்த தம்பி ஓன் தொகுதி எந்த இடம் சரியா வரும், மக்கள் எந்த இடத்துல கூடுவாங்க, எந்த இடம் வந்து ஒரு ஒரு இது ஒரு ஆலோசனை பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே செய்யல.
இல்ல அது புரியுது எனக்கு. ஆமா. ஆ. ஆமா. கலந்தாய்வு பண்ணும்ல.
இவரே காலம் முடிவு பண்ணிட்டாரு. சரி எங்கிட்ட முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு என்னன்னா நம்ம வேட்பாளர் கையில பத்திரிகையாளர் நம்மளை தான் கேட்பேன்.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா இந்த தொகுதியில நம்ம வேட்பாளர் அவர் வந்து டம்மியா நடத்தணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அப்படி அதுக்கு தான் வாச்சாம் போச்சான்னு ஒண்ணு பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா நம்ம அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்க உள்கட்சி பிரச்சனையை காட்டாம வெளியில திமுகவுக்கு நிகரா அதிமுகவுக்கு நிகரா இல்லாட்டியும் சிறிய அளவுலனாச்சும் தெரியணும். அப்ப பத்திரிகையாளர் உள்ள வரணும், அவன் தான் செய்தியை வெளியில கொண்டு போவாங்க. பத்திரிகையாளர்களுக்கு செய்தி சொல்லணும், அவங்க வரக்கூடியவங்களுக்கு ஒரு பச்சை தண்ணியாச்சும் ரெடி பண்ணணும், குறைந்தபட்சம் ஒரு டீயாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கணும், வெளியில குறைஞ்சபட்சம் ஒரு நாலு இடத்துல என்னாச்சும் பதாகை வேணாமா? அப்ப இதை பூரா கேள்விப்பட்டு விடிஞ்சா கலந்தாய்வுனா நைட்டுகளில் பூரா இதை ரெடி பண்ணி பத்திரிகையாளர்களை சொல்லி எல்லாமே பண்ணி இந்த ஹாலை நீங்க உண்மையில புக் பண்ணி நாளைக்கு இந்த ஹால் இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்றது, அந்த ஹால் அவங்கள்ட்ட போய் உறுதிப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் காலையில போறோம்.
<laughs> இது நீங்க அழைப்பே இல்லாம பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு வந்து உங்க கூப்பு சொல்ல கூட இல்ல, தகவல் கூட சொல்ல.
அவருடைய நோக்கம் என்னன்னா என்னைய டம்மியாக்குறதேன்.
ம்.
அப்படி டம்மியா உன்னை ரெடி பண்றாரு, டம்மியா விட்டுறக்கூடாதுன்னா நான் வெளியில இருந்து புற எக்ஸஸா வந்து வெளியில இருந்து நான் எல்லா வேலையும் பண்ணி முடிக்கிறேன்.
எஃபோர்ட் போடுறீங்க. ம்.
இப்படியெல்லாம் அவர் செய்த கொடுமைகளும் கூத்துக்களும் இன்னும் நிறைய இருக்கிறத சொல்லணும்னா இப்படியெல்லாம் அவர் செஞ்சதுனாலதான் அவருக்கும் நம்மளுக்கான ஒரு பெரிய ஒரு மனஸ்தாபங்களும் இது ஏற்பட்டது.
நிச்சயமாண்ணா. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா தாவாக்காக்கு போயிருவாரு அப்படின்னு இல்லை நீங்க சொல்லிட்டீங்க. அந்த நபர் இருக்க வரைக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அதிமுகவுக்கு போவாரு.
எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சில அரசியல் தலைவர்களை பிடிக்கும், மாற்று கட்சியா இருந்தாலும்.
ம்.
அதுல மிக முக்கியமானவர் ஆஹ் வேல்முருகன்.
வேல்முருகன் அவர்கள்.
அதுல மாற்று அது தனிப்பட்ட முறை, அவ்வளவுதான்.
புரியுது புரியுது. ஒரு கட்சியா அதுல இல்லைனாலும் ம்.
ஒரு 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 நபரை பிடிக்கும்ன்றதுக்காக இப்ப நான் ஒரு நடிகை எனக்கு பிடிச்சிருக்கேன், நடிகை பிடிச்சிருச்சுன்னு சொன்னதுக்காகவே நான் நடிகையோட கள்ள தொடர்புல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஆனா இதுல சீமான் அவர்களே வந்து வேல்முருகன் என்னோட ரத்த உறவு தானே சொல்றாரு, என்னோட ரத்த உறவு தானே சொல்றாரு வேல்முருகனே.
அவர் அண்ணன் என்ன சொன்னாலுங்க, இப்ப அண்ணன் வந்து சீமான் அண்ணன் வந்து எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பேசினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம பேசினா அது பிரச்சனையா மாறிடும்.
அத ஆ. ஆ.
அதனாலதான் நம்ம பேசுறதே இல்லை.
நிச்சயமாண்ணா. பல்வேறு கேள்விகளுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களோட அடுத்த கட்டம் என்னங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா வந்து புரிய வச்சிருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.